அனைவருக்கும் வணக்கம். என்ன இருந்தாலும் சாப்பாடு இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. அந்த சமையல்ன்றது எங்கள்ட அம்மான்ற கையால் தான் நாங்கள் சாப்பிட்டு பழகினது, சாப்பிட விரும்பினது. ஆனால் என்னதான் நான் எங்கள்ட அம்மான்ற கையால் நாங்கள் சாப்பிட்டாலும் உலகிலேயே முதலாவது பெஸ்ட் சமையல்காரன் ஒரு ஆண், பெண் அல்ல. ஸோ அப்படி கொத்த நிலையில் இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இங்கிலாந்துலேயே பெஸ்ட் சமையல்காரன் ஒரு ஈழத்தமிழன், அவர் தான் இவர். அதாவது ஒரு டிவி ஷோவில் அவருக்கு முதலாவது இடம் கிடைச்சிருக்குது. அதாவது சமையலில் அவர் ஒரு சமையல் செஃப் என்று. ஸோ இந்த வாய்ப்புகள் வந்து இங்கிலாந்தில் அதிகம் ஆருக்கு. என்னடா இது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வேறு வேறு நாடுகள், ஏன் உதாரணத்துக்கு சொல்றதுக்கு ஜெர்மனியே எடுத்துக்கொள்வோம். ஜெர்மனி எடுத்துக்கொண்ட மாதிரி இருந்தால் ஜெர்மனில் நான் கூட ஒரு காலத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யல, நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னுக்கு தான் இருந்து வேலை செய்ய வாய்ப்புகள் அதிகம். எங்களால் முன்னுக்கு கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னா உடனே ஒரு இத்தாலி முதலாளி சொல்லுவார், ஆக்கள் வரக்கிடையிலேயே நீங்கள் போயிட்டு வாங்க. அதாவது ஏனெண்டா நாங்கள் ஒரு கருப்பினத்தவர்கள் என்று அவர்களின் நினைப்பு. அதனால் அங்கே கருப்பினத்தவர்கள் அதாவது ஏதேனும் ஒன்று செய்து முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு இருக்கு, இல்லைன்னு இல்லை. இப்போ கொஞ்சம் வேறு டெவலப் இருந்தாலும் முந்தி 93 94 நடந்த கதையை நான் சொல்கிறேன். அப்போ ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யக்கல பின்னுக்கு இருக்கிறது பார்த்தீங்களா இருந்தால் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் எல்லாம் பின்னுக்கு ஜெர்மனில். நீங்கள் ஜெர்மனில் கூடுதலாக ரெஸ்டாரண்ட்டில் போனீங்கன்னா எங்கள்கிட்ட தமிழர்கள், பழைய தமிழர்கள் அதிகபட்சம் ரெஸ்டாரண்ட்லாம் வேலை செய்கிறார்கள். இப்போவும் அங்கே ரெஸ்டாரண்ட்லாம் வேலை செய்கிறார்கள். ஆனால் அங்கே பின்னுக்கு வேலை செய்கிற பெரிய சமையல்காரன் ஒரு ஈழத்தமிழனாக தான் இருப்பார். ஆனால் டிவிலையோ இல்லாட்டி வேறு இடங்கள்லையோ சமைக்க அவர்களுக்கு பங்கு பெற்ற வாய்ப்புகள் குறைவு. காரணம் நிறத்துவசம். ஸோ அந்த நிறத்துவசம் ஒரு காரணமாக அங்கே அமையுது. பெரிய சீனா ரெஸ்டாரண்ட், அதாவது சைனா ரெஸ்டாரண்ட் பெருசாக இருக்குது. ஆனால் பின்னுக்கு போய் பார்த்தோம்னா சமையல்காரன் சைனாக்காரன் இல்லை, ஒரு ஸ்ரீலங்கனாக இருக்கும் அங்கே இல்லை, அங்கே ஜெர்மனில். ஸோ இது ஜெர்மனுக்கும் இங்கிலாந்துக்கும் உள்ள வித்தியாசம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிவி ஷோவில் வந்து யாரும் எந்த நிறத்தவரும் எந்த மொழியவரும் எந்த இவரும் வந்து தங்களோட டேலண்டை காட்டி இங்கே முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு இந்த நாடு கொடுக்குது. ஆனால் அங்கே அந்த வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை. அதாவது நான் எப்பவும் ஜெர்மனை பற்றி ஓலாலாம் பாடுவேன்னு சொல்லக்கூடாது. ஒரு சில உண்மைகளை நாங்கள் எப்பவும் மறைக்கக்கூடாது, சொல்லியே ஆகணும். அதான் உண்மை. இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இந்த ஈழத்தமிழன் அதாவது இங்கிலாந்துக்கு முதலாவது சமையல்காரனாக வந்திருக்கிறார். சுருக்கி சொல்லப்போனால் இப்போ இங்கிலாந்து மக்கள் இவற்றை கையால் சாப்பிட எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ வாழ்த்துக்கள். முடிஞ்சால் இவர்களுக்கு நீங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிங்க. நன்றி.